மற்றவர்களின் அங்கீகாரத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்காமல் தன் மதிப்பை தன் கடமையை புரிந்து கொண்டு சதா ஊக்கம் உற்சாகத்துடன் தனது முயற்சியால் தனது உழைப்பால் வெற்றி இலக்கை நெருங்கிக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். இறைவா, எல்லோரையும் திருப்திப்படுத்தும் வரத்தினை எனக்கு அருள மாட்டாயா என ஒரு பக்தர் ஆலயத்தில் மனமுருகி பிரார்த்திக்கின்றார். எனக்கே அந்த வரம் இன்னும் கிடைக்கவில்லையே என ஆகாயத்திலிருந்து ஒரு அசரீரி குரல் ஒலித்தது. ஆம், இறைவனையே கூட குறை கூறிக்கொண்டு இறைவனிடமே அதிருப்தியாயிருக்கும் உலகமாகத்தான் இன்றைய உலகம் இருக்கிறது. திருப்தியாயிருப்பதும் திருப்திப்படுத்துவதும் மிக உயர்ந்த பண்புதான், மிக உயர்ந்த கலைதான். எல்லோரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என விரும்பி அதற்காக உழைப்பதுவும் தவறல்ல. ஆனால் எல்லோரையும் நான் திருப்திப்படுத்த வேண்டும் என எதிர்பார்ப்பது சில வேளைகளில் ஏமாற்றத்தை தரக்கூடும். அந்த ஏமாற்றத்தால் சுயத்தின் மீதான மதிப்பை ஒருபோதும் குறைத்துவிட வேண்டாம். உங்களை எல்லோரும் ஏற்றுக்கொண்டால்தான் நீங்கள் நல்லவர், திறமையானவர், உங்களை யாரேனும் மதிக்கவில்லை என்றால் நீங்கள் தாழ்ந்தவர் என்பதெல்லாம் இல்லை. உங்களின் உண்மை மதிப்பை, உழைப்பை உங்களை தவிர வேறு யாராலும் நூறு சதவிகிதம் புரிந்து கொள்ளவும் முடியாது. உங்களுக்கு உங்கள் மீது திருப்தி ஏற்படும் அளவிற்கு உங்கள் பண்பு உள்ளதா, உங்கள் உழைப்பு உள்ளதா என சரிபார்த்து கொள்ளுங்கள். பிறகு மற்றவர்களை திருப்திப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அதில் வெற்றி கிடைத்தால் சந்தோஷம், இல்லை என்றாலும் பரவாயில்லை. ஒரு கண்ணாடி கடைக்காரருக்கு வைரத்தினுடைய மதிப்பை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? ஒரு துறையைச் சேர்ந்தவருக்கு இன்னொரு துறையைச் சேர்ந்தவரினுடைய மதிப்பை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இங்கு ஒவ்வொருவரின் குணாதிசயமும் எதிர்பார்ப்பும் வேறு வேறாக இருக்கும் பொழுது எல்லோரையும் திருப்திப்படுத்துவது என்பது ஒரு பெரிய சவால்தான். இது தவிர உங்களால் சிலரை திருப்திப்படுத்த முடியவில்லை என்பதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. பள்ளிக்கூடத்தில் காலாண்டு அரையாண்டு தேர்வுகளில் எவ்வளவு சிறப்பாக பதில் எழுதியிருந்தாலும் முழு மதிப்பெண்கள் தரமாட்டார்கள். அப்படி ஒருவேளை மாணவன் ஒருவனுக்கு நூற்றுக்கு நூறு மதிப்பெண் கொடுத்துவிட்டால் அவனுக்கு நான் பெரிய படிப்பாளி என்ற மெத்தனம் வந்து அடுத்த கட்ட உழைப்பை முயற்சியை கைவிட்டுவிடக்கூடும் என ஆசிரியர்கள் நினைத்து கொஞ்சம் மதிப்பெண்களை குறைத்துத்தான் போடுவார்கள். அப்படித்தான் நாம் இன்னும் உழைத்து இன்னும் நம் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சிலர் நம்மை நம் மதிப்பை குறைத்துத்தான் எடை போடுவார்கள். இது இயற்கையின் விதியாகும். இறைவனும் நீங்கள் தொண்ணூத்தைந்து சதவிகிதம் பேரை திருப்திப்படுத்திவிட்டாலே போதுமானது, மற்ற ஐந்து சதவிகிதத்தை நான் பார்த்து கொள்கின்றேன், கிரேஸ் மார்க் கொடுத்து இறுதியில் உங்களை நூற்றுக்கு நூறாக்கி விடுவேன் என்று கூறுகின்றார்.
நூறு சதவிகித ரிசல்ட்டுக்காக உழைப்பை கொடுப்போம். அதில் ஐந்து சதவிகிதம் குறைந்தாலும் பரவாயில்லை, இறுதித் தேர்வில் எப்படியும் நூற்றுக்கு நூறு எடுத்துவிடலாம் என்ற நம்பிக்கையுடன் செயலாற்றுவோம். யாருக்கும் உங்கள் மீதான நம்பிக்கை குறைந்தால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் பிறர் சொல்லால், பிறர் விமர்சனத்தால் உங்களுக்கே உங்கள் மீதான நம்பிக்கை குறைந்து போய்விட்டால் அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. நீங்கள் விலைமதிப்பற்ற வைரம் என்றால் விலைமதிப்பற்ற வெகு சிலரால் தான் உங்கள் முழு மதிப்பை புரிந்து கொள்ள முடியும். ஆயிரம் கரங்கள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. உண்மை ஒரு பொழுதும் ஒளிந்திருக்காது. ஒரு நாள் வெளிப்பட்டே தீரும். அதுவரை கொஞ்சம் பொறுத்திருங்கள். உண்மையில் டேமேஜான பழம்தான் அவசரப்படும், நாம் சீக்கிரம் விலை போக வேண்டும் என்று. நல்ல பழங்கள் இயல்பாகவே பொறுத்திருக்கும். அதற்கு தெரியும் நமக்கான நேரம் வரும், நல்ல விலைக்கு நம்மை எடுத்துக்கொள்வார்கள் என்று. நாமும் சற்று உயரத்தில் இருந்தால் சிலருக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கத்தான் செய்யும். அதை மறைக்க நம்மை குறைகூறி நம்மிடம் அதிருப்தியும் அடையலாம். அதைக் கண்டு நாம் சோர்ந்து விடாமல் சதா உற்சாகத்துடன் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருப்போம். அவர்களும் ஒரு நாள் நம்மை ஏற்றுக்கொள்வார்கள், தலை வணங்குவார்கள். அதுவரை கொஞ்சம் பொறுத்திருக்கலாமே, தவறில்லை. Learn to wait. There is always time for everything. நல்லது, நன்றி, வணக்கம்.